வணக்கம் மகளே. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மாரக்கோணம் பகுதியை சேர்ந்தவர் தான் ராஜேந்திரன். இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு குமாரபுரம் பகுதியை சேர்ந்த மெர்லின் சீதா என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவர்களுக்கு தற்போது 2 பெண் குழந்தைகள் இருக்கு. கடந்த சில நாட்களாகவே கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட தகராறின் காரணமாக கணவர் பிரிந்து அவருடைய தாயாருடன் வசித்து வந்தார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த ரீகன்ஜோ என்ற வாலிபருடன் மெர்லின் சீதாவுக்கு பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது கள்ளக்காதலாக மாறியிருக்கு. கணவன் வீட்டில் இல்லாததால் தன்னுடைய கள்ளக்காதலுடன் அவங்க அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கள்ளக்காதலுடன் மெர்லின் சீதா வந்து வெளியே போகிறத வந்து ராஜேந்திரன் பார்த்துருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் நடுவழியிலேயே தன்னுடைய மனைவியையும் அவருடைய கள்ளக்காதலையும் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. அப்போது மெர்லின் சீதா வந்து கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவனை கத்தியால் குத்திட்டு அங்கிருந்து தப்பி ஓடி போயிட்டாங்க. படுகாயமடைந்த ராஜேந்திரனை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை மீட்டு உடனடியாக சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. தற்போது தலைமறைவாக இருந்த அவருடைய மனைவியை போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைச்சிட்டாங்க. இந்த நிலையில் தான் கடந்த 27 நாட்களாக போலீசாரிடம் சிக்காம போக்கு காட்டி வந்த மெர்லின் சீதாவுடைய கள்ளக்காதலனை ரீகன் ஜோயை வந்து தற்போது இன்று போலீசார் அதிரடியாக தனிப்படை அமைத்து கைது செஞ்சிருக்காங்க. அவரை வந்து கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.